கமரக்கட்டு பண்ணலாம் வாங்க. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் சம்மர் ஹாலிடே விடுவாங்கல்ல, நம்ம ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாளைக்கு செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு பிடிக்கும். வாரத்தில் ஒன் ஒரு தடவை இதை பண்ணி வச்சுக்கலாம். நல்லா தேங்காய் ரெண்டு முழு தேங்காய் போட்டிருக்கேன் நான். மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு நாலு ஏலக்காய் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அந்த நெய்லேயே நல்லா வதக்கிட்டு அதே அளவுக்கு வெல்லத்தை எடுத்து போடுங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா வெல்லத்தில் மண் இருக்குமோன்னு போட்டேன். அப்போ மண் இல்லாத வெல்லம்ன்ட்டு சொன்னதுனால திருப்பி அதிலே போட்டுட்டேன். நல்லா கலர கலர மூடி விட்ருங்க கொஞ்ச நேரம். தண்ணி சுண்ண உடனே கொஞ்சம் நல்லா வத்திட்ட பின்னாங்க நல்லா கலந்து சுருண்டி சுருண்டி வரும். நல்லா திக்கு பாக்கா வரும். தேங்காவும் இதுவும் சேர்ந்து வந்துடும். இது வந்து ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா, வெளியில் பாட்டி விற்பாங்க. எலந்தப்பழம் வடை. இது என்னோடய ஃபேவரட் வந்து எலந்தப்பழம் வடையும் இந்த கமரக்கட்டும். இன்னும் இன்னும் கொற்களிக்காய் என்னென்னவோ வைப்பாங்க. இது ஸ்பூனில் கிள்ளி கிள்ளி வச்சுடுங்க. நல்லா ஆறின உடனே கையில் தண்ணியை தொட்டு தொட்டு லேசாக முதல்ல அப்படி இப்படி போட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே மாதிரி எல்லாத்தையும் ஸ்பூனில் எடுத்து எடுத்து வச்சு டக் டக்குன்னு போட்டு நல்லா கீழே தூக்கி போட்டிங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஆறின உடனே டக்குன்னு சத்தம் கேட்கும். அதுதான் நல்ல கமரக்கட்டுன்னு அர்த்தம். என்ஜாய் பண்ணுங்கள்.